அன்பு உள்ளங்களுக்கு வணக்கங்கள். magaram ராசி magaram லக்னக்காரர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி நிகழக்கூடிய சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் சாதக பாதகங்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கும் மாறுகிறார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய ராகு உங்களுடைய ராசிநாதனுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பு வாய்ந்த நல்லபல அற்புதமான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு ராஜயோகம் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமாக அருமையாக பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் magaram ராசிக்காரர்களுக்கு ராகுவின் அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் உயர்வுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டபடியே திட்டமிட்டபடியே எல்லாவிதமான காரியங்களையும் தெளிவான துல்லியமான சிறப்பு வாய்ந்த சிந்தனைகளுடன் செய்து முடித்து அவற்றில் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அருமையான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சனியுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு துல்லியமாக உங்களுக்கு உறுதி செய்கிறார். எனவே இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் magaram ராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பாராத பல்வேறு விதங்களான அதுவாகவே நடந்தேற்கூடிய நல்லபல செய்திகள் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களை வந்து சேரும். இந்த நேரத்தில் பணம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உயர்வுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இனிதாக எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் magaram ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் ராகுவும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் கேதுவும் நுழைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த மாதிரியான சர்ப்பகிரகங்களின் பெயர்ச்சி காரணமாக ராகுகேதுக்கள் 18 வருடங்களுக்குப் பிறகு இந்த இடங்களில் அமர்வதன் காரணமாக உங்களுக்கு ராஜயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. திருக்கணிதத்தின்படி மிகவும் பலமாக ராகு ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி முதல் குருவின் ஆட்சி வீடாக இருந்து கொண்டிருக்கின்ற மீனம் ராசிக்குள்ளிருந்து அதாவது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து சனியின் ஆட்சி வீடான கும்பம் ராசிக்குள் அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது. magaram ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி திருக்கணிதத்தின்படி உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற ஏழரை சனி காலகட்டத்தை முடித்துக்கொண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான மீனம் ராசிக்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஆட்சிபலம் பெற்று சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பம் ராசிக்குள் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் சனிக்கு நட்புகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கின்ற ராகு சனியுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாகவே அமைகிறது. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி காலகட்டம் முடிவடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனி ஏழரை சனி நிறைவு பெற்ற பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் நுழைந்தாலும் அக்டோபர் மாதத்திலிருந்து குரு உச்சம் பெறுகிறார். அந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுவார். அது மட்டுமில்லாமல் ராகு மற்றும் சனியை பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் குருவின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் குரு ராகு சனி போன்ற கிரகங்களின் அமைப்பு காரணமாக அவமானங்கள் வீண்பழிகள் அவப்பெயர்கள் போன்றவற்றிற்கு பலியான சூழ்நிலைகள் உங்களுக்கு மாறும், அவற்றிலிருந்து வெளிவர முடியும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அற்புதமாக அருமையாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதை விட உச்சம் பெறுவது காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் மிகச் சிறப்பாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக மாற்றிக் கொடுக்கிறார். சனி 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதியில் இருந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏழரை சனி காலகட்டத்தை முழுவதுமாக முடிக்கிறார். எனவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். ஏழரை சனி காலகட்டத்தின் பாதிப்புகளை ஒப்பிட்டு பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அவற்றை ராகுவின் அமைப்பு காரணமாக நீங்கள் அடித்து நொறுக்கக்கூடிய ஆற்றல்களை நிறைந்து பெற முடியும். கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள் மனக்குழப்பங்கள் தெளிவு இல்லாத நிலை கற்பனையான பயம் எதிர்காலத்தை பற்றியான அச்சம் என அனைத்தும் சனி குரு மற்றும் ராகுவால் உடைத்தெறியப்படும். இந்த காலகட்டத்தில் ராகுகேதுக்களின் அமைப்பை பொறுத்தமட்டில் கண்டிப்பாகவே உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் விலகி நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் சுமைகள் குறையும். வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். தனக்காரரான குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்வையிடுவதால் உங்களுடைய பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகும். எனவே பொருளாதார நிலை உயரும். இதன் மூலம் நீங்கள் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியம் இருக்காது. அதுமட்டுமில்லாமல் பழைய கடன்களை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். அதுமட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி பணத்தை முதலீடு செய்து கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் நன்கு திட்டமிட்டு கையாளுவதற்கான ஆற்றல்களை ராகு சனியுடன் சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் குரு பார்வை ராகுவிற்கும் சனிக்கும் கிடைப்பதன் காரணமாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகளை எளிதாக அடித்து நொறுக்குவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. புதிய வேலையில் சேருதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்கள் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. தற்போது செய்து கொண்டிருக்கின்ற உத்தியோகத்திலிருந்து வெளியில் வந்தாலும் அடுத்த கணமே மற்றொரு பணியில் சேர்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் துறை, கலைத்துறை ரீதியான காரியங்களில் பிரம்மாண்டமான வளர்ச்சிகள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். மனதிற்கு மகிழ்ச்சி, இனிமை, திருப்தி அளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அரசியல் துறை, கலைத்துறை ரீதியான விஷயங்களில் உருவாக்கி கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களுடைய கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் திடீர் நல்லபல மாறுதல்கள் ஏற்படும். உங்களுடைய இலக்கில் காரிய வெற்றிகள் கிடைக்கும். நல்லபல பாராட்டுகளையும் விருதுகளையும் சலுகைகளையும் இனிதாக நிறைந்து பெற முடியும். புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் வியாபாரத்துறை மற்றும் தொழில்துறையில் நிறைந்து உங்களை தேடி வரும். தடைகளாக இருந்து கொண்டிருக்கின்ற பல சங்கடங்களை சனி ராகு குருவின் பார்வை உடைத்தெறிகிறது. எனவே நீங்கள் வியக்கத்தக்க விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். புதிய சொத்துக்களை உங்களுடைய பெயரில் வாங்க முடியும். எந்த பணியை மேற்கொண்டாலும் திட்டமிட்டு மதிநுட்பத்துடன் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட மிகப்பெரிய அளவிலான சவால்கள் நிறைந்த பணிகளையும் எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெறலாம். கல்வி ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உயர்கல்வி மட்டுமில்லாமல் நீங்கள் விரும்பியபடியே கல்வி ரீதியான சூழ்நிலைகள் இனிதாக அமையும். விவசாயம் ரீதியான காரியங்களில் உழைப்பிற்கு ஏற்ற அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். புதிதாக விளைநிலங்கள் வாங்குதல் முயற்சியில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏழரை சனி காலகட்டம் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முழுவதுமாக முடிந்துவிட்டதால் அஷ்டமகேதுவால் பாதிப்புகள் இருக்காது. இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் கேது நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
கேது அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற சூழ்நிலையாக அமைந்துள்ளது. கேது அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். இந்த தருணத்தில் உங்களுக்கு அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் பணிச்சுமைகளும் அதிகரிக்கலாம். எதிர்பாராத காரிய தாமதங்கள் தடைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஞானகாரகரான கேது ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இருப்பதால் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய தெய்வீக சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வது சிறப்பு. உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபடுவதன் மூலமாக கேதுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களை குறைக்க முடியும். கேதுவின் அமைப்பு காரணமாக சில நேரங்களில் நீங்கள் உங்களுடைய முழு திறமைகளை பயன்படுத்தினாலும் அவற்றின் பலன்களை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் தடை தாமதங்களையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேது அறிவுறுத்துகிறார். எனவே இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் கேதுவின் அமைப்பு காரணமாக சற்று கூடுதல் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எல்லாவிதமான விஷயங்களையும் சற்று நிதானமாக முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் அவசரப்படாமல் அனுசரித்து போக வேண்டும் என்பதை கேது தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகுவின் அமைப்பு காரணமாக ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் கேதுவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சங்கடங்கள் ஏற்பட்டாலும் இவ்வாறான சங்கடங்களை ராகு சனி போன்ற மற்ற கிரகங்கள் மிகப்பெரிய அளவில் குறைக்கிறது. ஏனெனில் ராகு சனியோடு சேர்க்கை பெற்று பலமாக குடும்பஸ்தானத்திற்குள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் அற்புதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் ராகுவை குரு பார்த்து கூடுதல் சிறப்பு பலத்தை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் அடித்து நொறுக்கப்படும். எனவே கேது அஷ்டமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு பல்வேறு விதங்களான சிக்கல்களை கொடுப்பாரென்று மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ராகு சனி போன்ற மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் கேதுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களிலிருந்து விடுதலை பெற முடியும். இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை இல்லாமல் எந்தவிதமான பணிகளையும் மேற்கொள்வதை தவிர்ப்பதால் சிறப்பு வாய்ந்த நல்ல மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் சாதக பலன்களை அதிகரிக்கவும் கெடுபலன்களை தவிர்க்கவும் திருநாகேஸ்வரத்திற்கு சென்று ராகுகேதுக்களை வழிபாடு செய்யுங்கள்.